Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளுகிறாய். எதற்கென்று சொல்லவா? நீ எப்பொழுதுமே பொருளாதாரத்தில் கீழே இருக்கிறோமே என்று நம்மை விட மேலே உள்ளவர்களிடம் எப்படி பேசுவது, எப்படி பழகுவது என்று உன்னை நீயே தாழ்த்தி கொள்கிறாய். ஒன்று புரிந்து கொள். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல அறிவும் நல்ல இதே உண்மை இருக்கும் இடத்தில் நீ என்ன பொருளாதாரம் இல்லை என்றாலும் நீ உயர்ந்தவள்தான். அதை நீ மறந்து விடுகிறாய். ஏனென்றால் உன்னிடம் பொருள் இருக்கும் என்று முதலில் யாரும் பார்ப்பது கிடையாது. ஆனால் உலகம் அதை பார்க்கிறது என்பது எனக்கும் தெரியும். இருந்தாலும் உலகத்தில் பொருள் இருக்கிறது என்று முதலில் பார்ப்பதை விட இவள் எண்ணத்தால் சிறந்தவள், நல்ல எண்ணம் படைத்தவள், நல்ல பெண், நல்ல பையன் அப்படி என்று தான் பார்ப்பார்கள். அதை விட்டுவிட்டு நீ எப்பொழுதுமே உன் எண்ணத்தை சிறுமையாக்கி உன்னை நீயே மனதளவில் தாழ்த்தி கொள்கிறாய். யாரிடம் அதிகமாக பணம் இருக்கிறதோ அங்கு சென்று பார். அங்கு எண்ணமே இருக்காது, நல்ல எண்ணங்களே இருக்காது. தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம்தான் இருக்கும். எதை எடுத்தாலும் நம் தான் முதலில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். யாராவது தாழ்ந்தவர்கள் வந்து பணத்தால் வசதி படைக்காமல் இருப்பவர்கள் வந்து அங்கு நின்றால் நம்மிடம் பணம் இருக்கிறது என்ற கர்வத்துடன் இருப்பார்கள். அந்த இடத்தில் அங்கு போய் நிற்கும் பொழுது அந்த பெண்ணையோ ஆணையோ பார்க்கும் பொழுது வந்துவிட்டான் திமிரெடுத்தவன் அப்படி என்று தான் சொல்வார்களே தவிர வந்துவிட்டாள் வசதியானவள் என்று சொல்ல மாட்டார்கள். இவளிடம் இருக்கும் பணத்தை யார் கேட்டது? அவளிடம் இருந்தால் அவளிடம் திமிராக நம்மிடம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதத்தன்மையே இல்லாதவள், ஒரு அன்பு இல்லாதவள், பண திமிரெடுத்தவள், இப்படிதான் பேசுவார்கள். மதிக்க தெரியாதவள், இப்படி பல வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் எண்ணத்தால் நல்லா அமைதியாகவும் சிந்தனைகள் சிறப்பாகவும் இருப்பவர்களை பார்த்து இவளிடம் எதுவுமே இல்லை, ஆனால் எண்ணத்தால் மிகவும் உயர்ந்தவள் என்று சொல்வார்கள். இதை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ முடியுமா என்று நீ கேட்கிறாய். உண்மையில் அது இல்லை. ஒரு எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு உணவாகவோ உடையாகவோ அல்லது ஏதோ பணமாகவோ நகையாகவோ வாழ முடியாது. இல்லை என்று சொல்லவில்லை. இந்த வாராகி சொல்லும் கருத்து உனக்கு புரிகிறதா? வெறும் பெயரை மட்டும் வைத்துக்கொண்டு நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட முடியாது. பணமும் தேவைப்படும். வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக பணம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் எப்படி எங்கு போய் நின்றாலும் முதலில் பார்ப்பது பணம். அந்த பணத்தை வைத்து அவர்கள் உடுத்தியிருக்கும் ஆடைகளையும் ஆபரணங்களையும் வைத்துதான் ஒருவனை நிர்ணயம் பண்ணுகிறார்கள். எண்ணத்தை முதலில் யாரும் பார்ப்பதில்லை. முன்பு ஒரு காலத்தில் யாரையும் எண்ணத்தாலும் நல்ல குடும்பத்தாலும் பார்த்தவர்கள் இப்பொழுது பணத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். குடும்பம் என்பது இரண்டாம் பட்சமாக ஆக்கிவிட்டார்கள். முதலில் பணம் இருக்கிறதா, நாம் பகட்டாக வாழ்கிறோமா, அதை மற்றவர்களிடம் எடுத்து காட்ட நம்மால் முடிகிறதா என்று எதேதோ செய்துவிட்டு பிறகு அவர்களாலேயே அவர்களுக்கு அவஸ்தைகள் வந்து விடுகிறது. ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்துக்கொண்ட பிறகு அவர்கள் ஏதாவது பேசிவிட்டால் அந்த எண்ணமானது சிறுமையாக மாறி அவர்களுக்குள் தேவையில்லாத கருத்து வேறுபாடால் பிரிந்து போகிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிறிது சம்பாத்தியம் இருந்தாலும் உண்மையான அன்போடு உண்மையான எண்ணங்களோடு வாழ்ந்து காட்டினாலே அது மிகப்பெரிய விஷயம். இந்த உலகம் பணத்தால் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. பணம்தான் முக்கியம் என்று நினைக்கிறது. ஆனால் மனிதர்களை யாரையும் உணர்வதாக இல்லை. நானும் எத்தனையோ சொல்லிவிட்டேன், யாரும் கேட்பதாக இல்லை. ஆனால் அதற்குள்ளும் நிறைய எண்ணத்தால் நல்லவர்களும் எண்ணத்தால் பெருமை வாய்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களுடன் நீ பழகு. உனக்கு துன்பமென்று வந்துவிட்டால் யார் வந்து நிற்கிறார்களோ அவர்களுடன் பழகு. அப்படி இல்லாமல் நீ தேவையில்லாத இந்த குழப்பத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் உனது வாழ்க்கை குழப்பமாகவே ஆகிவிடும். நீ ஏன் பணக்காரர்களை விட மட்டும் பார்த்து வாழ்கிறாய்? உன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் பார்த்து வாழ். உனக்கு இந்த வாராகி துணை இருந்தால் மட்டும் போதாதா? நிச்சயமாக உன்னையும் ஒரு நாளைக்கு எந்த ஒரு நிலையிலும் உன்னை உயர்த்துவதுதான் இந்த வாராகியின் வேலை. அப்பொழுது உன்னை எண்ணத்தை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய எண்ணம் இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அப்படியே வைத்துக்கொண்டு யாருக்கும் கெடுதல் செய்யாமல் யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நீ நீயாக இருந்து பழகி வா. உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு நல்லது நடத்தி காட்டுவேன். அப்பொழுது உன்னிடமும் வசதி இருக்கும், ஆனால் தன்மை இருக்கும், தன்மானம் இருக்கும். உன்னிடம் யாருக்கும் அன்பு காட்டும் எண்ணம் இருக்கும், யாரிடமும் அன்பாக பழகும் எண்ணம் இருக்கும். அதை விட்டுவிட்டு பணத்தை மட்டுமே முன்வைத்து நீ பழகக்கூடாது. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் தேவையில்லாத பிரச்சனைகளை உன் முன்னே இழுத்து வருகிறார்களோ அவர்களை விட்டு ஒதுங்கி இருக்க கற்றுக்கொள். உன்னை பெருமையாக பேசியவர்கள் எல்லாம் உண்மையில் நல்லவர்கள் என்று நினைத்து விடாதே. என்றுமே அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மனதில் வைத்துக்கொள்ள முடியாமல் சில வார்த்தைகளை பேசுவார்கள். அதை மட்டும் எடுத்துக்கொள். ஏனென்றால் அவர்கள் மனதில் வைத்துக்கொள்ள முடியாமல் சொல்லும் வார்த்தைகள் தான். ஆனால் பொறாமையாலோ எந்தவித கோபத்தாலோ சொல்வது கிடையாது. அதனால் யாராவது உன்னை தேவையில்லாமல் புகழ்ந்தால் அதை நீ காதில் வாங்கி கொள்ளாதே. எப்படி இகழ்வது உனக்கு பிடிக்காமல் போகுமோ அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதே. அப்பொழுது மயங்கிவிட்டால் உன் வாழ்க்கை நிலையை மாற்றி அமைத்து விடுவார்கள். எப்பொழுதும் நிதானத்துடன் நிம்மதியான நிலையுடன் நிம்மதி அமைதியான வாழ்க்கையுடன் வாழ கற்றுக்கொள். உனக்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன் என்பதில் எந்த மாற்றமும் வேண்டாம். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வாராகி தவித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எப்பொழுதுமே தனக்கு பொருளாதாரம் இல்லை என்ற ஒரு மனநிலையை வைத்துக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நீ கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும் என்று நம்பு. நல்லதை நடத்தி வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். பார்ப்பதற்கு தெரியவில்லை, இவளால் என்ன செய்துவிட முடியும் என்று நீ நினைக்காதே. என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து தருவேன். எதிரில் வந்து நின்றால்தான் அவள் தெய்வம், இல்லை என்றால் இல்லை என்று நினைத்து கொள்ளக்கூடாது. நான் எங்கிருந்தாலும் உனக்கு நல்லது செய்வேன். நல்ல எண்ணங்களை உனக்கு தந்து உன் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக தருவேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நீ ஜாக்கிரதையாக மட்டும் இருந்து கொள். ஒரு நாள் நீயும் வசதியான இடத்திற்கு வருவாய். உனக்கும் வசதிகள் வரும். உனக்கும் தேவைக்கு எவ்வளவு தேவையோ அத்தனை அளவுக்கு உனக்கும் பண வசதிகள் கிடைக்கும். உன்னுடைய எண்ணத்திற்கும் சிறப்புக்கும் நீ மிகவும் நன்றாக இருப்பாய். இந்த வாராகி வாழ்த்து உனக்கு நிச்சயமாக பலிக்கும். சாதாரணமாக மனிதர்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைந்தவர்களுடைய வாக்கே இந்த உலகத்தில் பலிக்கும் பொழுது இந்த வாராகி சொல்லும் வாக்கு பலிக்காமல் இருக்காது, நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட அழகாக இருக்கும். நீ இதற்காக தயங்கி எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக வருந்தி அமராதே. உனக்கு நல்லது நடக்கும், அதை நம்பு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத குழப்பத்திற்கு செல்லாதே. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து வா. உனக்கும் ஒரு நேரம் வரும். நல்லதே நடப்பதற்கான அனைத்து அறிகுறிகளையும் நான் உனக்கு தந்து அந்த நேரத்தை நீ கைப்பற்றிக் கொள்வதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நான் உனக்கு தருவேன். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கான நேரம் மிக அருகிலேயே வந்து உன் வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்கும். நீ நன்றாக இருப்பாய். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? உனக்கான நேரத்திற்காக காத்திரு. கவலையை விட்டு சந்தோஷமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்றுமே. ஜெய் வாராகி.